ஒரு புத்தகத்துக்கு நடுவுல வரக்கூடிய குட்டி குட்டி கதைகளை மட்டும் தெரிஞ்சுக்கிறது தான் நம்ம சேனல்ல வரக்கூடிய golden stories from golden book segment. அந்த வகையில இன்னைக்கு நம்ம அலோன் அப்படின்ற புத்தகத்துல வரக்கூடிய ஒரு கதையை தான் பார்க்க போறோம். இது நம்ம ஜிஎஸ்ஜிபி செக்மெண்ட்ல வரக்கூடிய எபிசோட் நம்பர் டுவெண்ட்டி நைன். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜேஆர். வழக்கமா ஒரு புத்தகத்துக்கு நடுவுல வரக்கூடிய ஒரு குட்டி கதையை மட்டும்தான் நம்ம இந்த செக்மெண்ட்ல பார்ப்போம். ஆனா இந்த புத்தகத்தோட மொத்த கதையுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா சுவாரஸ்யமா இருக்கும். அதனால இந்த புத்தகத்தோட மொத்த கதையும் நான் சொல்றேன். சில விஷயங்களை நம்ம எத்தனை முறை பார்த்தாலும் நமக்கு சலிக்கவே சலிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு யானை. இப்போ யானை அசைந்து அசைந்து நடந்து வரக்கூடிய அழகு அவ்வளவு சூப்பரா இருக்கும். அதனால யானையை நம்ம எத்தனை முறை பார்த்தாலும் நமக்கு சலிக்கவே சலிக்காது. யானை, ரயில், சூரிய உதயம், சூரிய மறைவு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான விஷயம் எதுனா கடல். கடல் எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது. கடலை பார்க்கும்போது அது நிறைய ஆச்சரியங்களை கொடுக்கும். ஒவ்வொரு கடலும் ஒவ்வொரு மாதிரியான அனுபவங்களை கொடுக்கும். இந்த கடலை பார்க்கறது அவ்வளவு திருப்தியா இருக்கும். அப்படின்னா இந்த கடல்ல பயணம் செய்யறது இன்னும் அலாதியான அனுபவத்தை கொடுக்கும். அதே போல இந்த கடல்ல சர்ஃபிங் பண்றது அது வந்து ஒரு சுவாரஸ்யமான அனுபவம். அதாவது கடல்லிருந்து எழுந்து வரக்கூடிய உயரமான அலைகளை அந்த சர்ஃபிங் போர்டில் ஏறி அப்படியே சறுக்கி சறுக்கி விளையாடுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, மொத்த கடலுமே நம்முடைய காலடியில் இருக்கும். இந்த கடலையே நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அனுபவத்தை கொடுக்குமா. அதனால தான் நிறைய பேர் கடல்ல சர்ஃபிங் பண்றதை தங்களுடைய பொழுதுபோக்காக வச்சிருக்காங்க. எல்லா கடல்கள்லையும் இதை பண்ண முடியாது. உயரமான அலைகள் வரக்கூடிய சில கடல்களில் தான் இதை நம்ம பண்ண முடியும். இதற்காகவே வெவ்வேறு இடங்களுக்கு போயிட்டு இந்த மாதிரியான கடல்களில் சர்ஃபிங் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பல இடங்களுக்கும் போய் சர்ஃபிங் பண்ணக்கூடியவர் தான் நம்ம கதையோட ஹீரோ பிரெட் ஆர்ச்சிபால்ட். இவர் தென்னாப்பிரிக்காவை சார்ந்தவர். இவர் தென்னாப்பிரிக்காவில் உள்ள மிலிட்ரியில பீரங்கி படை தலைவனா கேப்டனா வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடியவர். இவர் தன்னுடைய நண்பர்களோட இந்தோனேஷியாவுக்கு சுற்றுலா போயிருந்தார். சின்ன வயசுல இருந்தே அவருக்கு கடல்ல சர்ஃபிங் பண்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால இந்தோனேஷியாவில் உள்ள சுமத்ரா தீவிலிருந்து மெய்காவாய் அப்படின்ற ஒரு குட்டி தீவுக்கு போயிட்டு சர்ஃபிங் பண்ணலாம் அப்படின்னு அவரும் அவருடைய நண்பர்கள் எட்டு பேரும் முடிவு பண்றாங்க. அவங்க இருக்கக்கூடிய சுமத்ரா தீவிலிருந்து தொலைதூரம் பயணம் செஞ்சுதான் அந்த குட்டி தீவுக்கே போகணும். இதுக்காக பேர்போட் சார்ட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சொகுசு படகுல பயணம் செய்யறாங்க. இது ஒரு படகு தான். ஆனா இந்த படகுக்குள்ளேயே நிறைய அறைகள் இருக்கும். படகுலேயே மேல்தளம்லாம் இருக்கும். ரொம்ப ரொம்ப சொகுசான ஒரு படகு. இந்த மாதிரி ஒரு படகுல ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி அவரும் அவருடைய எட்டு நண்பர்களும் பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏப்ரல் பதினேழாம் தேதி மாலை ஒரு அஞ்சு மணிக்கு தான் அந்த படகு தன்னுடைய பயணத்தை தொடங்குச்சு. படகுக்குள்ள நுழைந்ததுமே நிறைய ஸ்நாக்ஸ் அவருக்கு கொடுத்தாங்க. அதை நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாராம். இதை தொடர்ந்து இரவு உணவு ஏழு மணிக்கு பரிமாறப்பட்டுச்சு. அங்கு கொடுக்கப்பட்ட உணவுகள் கடல் உணவுகள், நான்வெஜ் உணவுகள் அத்தனை அவ்வளோ சூப்பராக சமைச்சிருந்தாங்களாம். அதனால இன்னைக்கு ஒரு பிடி அப்படின்னு அத்தனை உணவுகளையும் வெளுத்து வாங்கியிருக்கிறார். உணவு பயங்கர ருசியா இருந்தனால அளவுக்கு அதிகமா அவர் சாப்பிட்டுருக்கிறாராம். அதே நேரத்துல நேரமாக ஆக அந்த கடல் காற்று வேற அவருக்கு ஒத்துக்கல.
அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டதுனாலையும் கடல் காற்று ஒத்துக்காதனாலையும் திடீர்னு அவருக்கு வாமிட் வர ஆரம்பிச்சது. தொடர்ந்து வாந்தி எடுத்துக்கிட்டே இருந்தார். இரவு பத்து மணி போல பத்து மணிக்கு மேல தொடர்ந்து வாந்தி எடுத்துக்கிட்டே இருந்தாராம். சரி, இதுக்கு மேல நீ இங்க இருக்க வேணாம், ரூம்ல போய் தூங்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்னு அவரை ரூமுக்கு போக சொல்லிட்டாங்க. சரின்னு அவரும் ரூம் போயிட்டு கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி இருக்கிறார். நள்ளிரவு ஒரு ரெண்டு மணி இருக்கும். மறுபடியும் தொடர்ந்து வாமிட் வருவது போல ஒரு உணர்வு. சரி, ரூமுக்குள்ளேயே வாமிட் எடுக்க வேணாம், நம்ம உடனடியா கப்பலுடைய மேல் தளத்துக்கு போயிட்டு அங்கிருந்து வாமிட் எடுக்கலாம் அப்படின்னு கப்பலுடைய மேல் தளத்துக்கு போயிட்டு அங்க நின்று தொடர்ந்து வாமிட் எடுத்துட்டே இருந்திருக்கிறார். ஒரு கட்டத்துல வாமிட் எடுக்கும்போது நிலை தடுமாறி தலை குப்புற கவிழ்ந்து படகுல இருந்து கடல்ல விழுந்துட்டாருங்க. கடல்ல விழுந்ததும் ஹெல்ப் ஹெல்ப், டேய் நான் கடல்ல விழுந்துட்டேன்டா அப்படின்னு கதறி இருக்காரு. ஆனா இவருடைய கூக்குரல்கள் இவருடைய நண்பர்களுக்கோ அந்த படகை ஓட்டிட்டு இருந்த கேப்டனுக்கோ கேட்கல. படகு இவரை தாண்டி முன்னேறி போய்கிட்டே இருந்ததுங்க. நள்ளிரவு ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு மிகப்பெரிய ஆழ்கடல்ல தன்னந்தனியா இருந்தாரு நம்ம கதையோட ஹீரோ. இந்த மாதிரி ஒரு சம்பவம் உங்களுக்கு நடந்திருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு ஆழ்கடல்ல திடீர்னு தன்னந்தனியா மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவீங்க? முதல்ல ஐயோ அப்படின்னு ஒரு பயம் ஏற்படும். அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் நம்ம எல்லாருக்குமே தோணும். பதட்டத்துல என்னென்னமோ பண்ணுவோம், நம்முடைய சக்தியை வீணடிப்போம். ஆனா நம்மளோட ஹீரோ என்ன பண்ணாரு அப்படின்னா, அவரு மிலிட்ரியில வேலை பார்த்தவர், ஆர்மி மேன், ஆர்மியில பல பயிற்சிகள் எடுத்தவர், இது போல இக்கட்டான சூழல்களை பார்த்தவர். அந்த மனதைரியம் அவருக்குள்ள எப்பவுமே இருக்கும். அதனால இதுவும் நமக்கு ஒரு பயிற்சி, இந்த பயிற்சியில நம்ம கண்டிப்பா வெற்றி அடைவோம், எப்படியும் நம்முடைய நண்பர்கள் திரும்ப வந்து நம்மளை காப்பாத்திடுவாங்க, அது வரைக்கும் நம்ம இந்த கடலை சமாளிச்சா போதும் அப்படின்னு நம்பிக்கையோட இருந்தார். இந்த நிலை மாறும், இந்த நிலை மாறும், நம்மளை காப்பாத்த வருவாங்க, நம்மளை காப்பாத்த வருவாங்க அப்படின்னு அவர் உறுதியா நம்புறாரு. ஆனா அவருடைய நண்பர்களோ நள்ளிரவு ரெண்டு மணி அப்படிங்கிறனால நல்ல உறக்கத்துல இருந்தாங்க. அதிகாலை ஒரு ஆறு மணி போலதான் ஒவ்வொருத்தரா எழுந்து கிச்சனுக்கு வந்து டீ குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் நம்ம கூட வந்த ஒரு நண்பர் இல்லை அப்படிங்கிறதே கவனிக்கிறாங்க. அதாவது அவர் கடல்ல விழுந்து கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் கழிச்ச பிறகுதான் அவங்களுக்கு இந்த விஷயமே தெரிய வருது. உடனடியா அந்த படகினுடைய கேப்டன் கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. அந்த கேப்டன் உடனடியா தன்னுடைய நிறுவனத்தினுடைய மேல் அதிகாரிகளுக்கு தகவல் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்தோனேஷியாவோட கடலோர காவல் படைக்கும் இந்த மாதிரி எங்க படகுல இருந்து ஒருத்தர் தவறி விழுந்துட்டாரு அப்படின்ற தகவலை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த படகினுடைய கேப்டன் அந்த படகை திரும்ப வந்த வழிக்கே திருப்பி தேட ஆரம்பிச்சாங்க. அதே நேரத்துல படகுல இருந்து கீழே விழுந்த இவரோ தான் விழுந்த இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி மறுபடியும் தலைதூர தொலைதூரத்துல நீந்திக்கிட்டே இருக்கிறார். காலை ஒரு ஏழு மணி இருக்கும். கடல் பறவைகள் பறக்க ஆரம்பிச்சது. சீகல்னு சொல்லக்கூடிய அந்த பறவைகள் கடல்ல ஏதோ கிடக்குதே அப்படின்னு சொல்லி மேலிருந்து கீழ் நோக்கி வரும். இவர் தலை தெரிஞ்சதும் இவர் தலையில ஒரு கொத்த கொத்திட்டு மறுபடியும் அங்கிருந்து பறந்து போகுமா. இதே போல சில பறவைகள் செஞ்சுட்டு இருந்தது. இது போல பறவைகள் கிட்ட கொத்து வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நீந்திக்கிட்டே இருந்தாரு.
பிரெட் ஆர்ச்சிபால்ட். அதே நேரத்துல கொஞ்சம் கொஞ்சமா சூரியன் வேற தன்னுடைய உக்கரத்தை காட்ட ஆரம்பிச்சது. இவருக்கு தண்ணீர் தாகம் அதிகரிக்க ஆரம்பிச்சது. இவர் உடல்ல இருந்த எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. தொண்டை வறண்டது, தண்ணீர் தாகம் அதிகரிச்சுட்டே இருந்தது. அடுத்து என்ன பண்றதுன்னே அவருக்கு புரியல. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் கடல், கடல், கடல். கரையை எப்படி அடையிறதுன்னே அவருக்கு புரியல. நம்ம கூட வந்தவங்க நம்மளை காப்பாத்தினா மட்டும்தான் உண்டு, அது வரைக்கும் நம்ம உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு இங்கேயே நம்பிக்கையோட இருப்போம் அப்படின்னு அந்த இடத்துலயே மிதந்துகிட்டே இருக்காரு. என்னதான் படகுகள் கடல்ல பயணம் செஞ்சாலும் இந்த பாதையில தான் போகணும் அப்படின்னு ஒரு ரூட் இருக்கும், அதுலதான் படகுகள்லாம் பயணிக்கும். ஆனா இவர் விழுந்த இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அலைகளால் அலைக்கழிக்கப்பட்டு அந்த பாதையிலிருந்து ரொம்ப தூரம் தள்ளி மிதந்துகிட்டு இருந்தாரு. சரியா அவர் கீழே விழுந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு மதியானம் ரெண்டு மணி போல அவர் கீழே விழுந்த அந்த படகு அவரை தேடி வர ஆரம்பிச்சது. நண்பர்கள் அந்த படகுல இருந்து இவரை தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்பதான் அவருக்கு போன உயிர் திரும்ப வந்ததுங்க. தன்னுடைய தலையை நல்லா நீட்டி கைகளை உயர்த்தி அசைக்க ஆரம்பிச்சாரு. தொடர்ந்து அசைச்சுக்கிட்டே கைகளை அசைச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா இவரை அந்த படகுல வந்தவங்க கவனிக்கல. படகு கொஞ்சம் கொஞ்சமா இவரை நெருங்கி வருது. இவருக்கும் அந்த படகுக்கும் ஒரு எட்நூறு மீட்டர் தூரம் தான் இருக்கும். ஹெல்ப் ஹெல்ப், டே நான் இங்க இருக்கேன் அப்படின்னு கத்துறாரு. இருந்தாலும் அந்த படகுல இருந்தவங்க இவரை கவனிக்கல. அப்படியே அந்த படகு மறுபடியும் இவரை தாண்டி இந்த பக்கம் போகுது. கொஞ்சம் கொஞ்சமா இவர் கண்ணுல இருந்து அந்த படகு மறைய ஆரம்பிக்குது. அப்போ அவருக்கு எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நம்மளை மீட்க வந்த படகும் இப்ப நம்மளை விட்டு போயிருச்சு, அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சுது அப்படின்னு அவர் நினைக்கல. கண்டிப்பா ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும், இதுல இருந்து நம்ம மீண்டு வருவோம் அப்படின்னு நம்பிக்கையோட இருந்தாராம். ஆனால் அவருடைய நம்பிக்கையை குறைக்கக்கூடிய வகையில அந்த கடல்ல ஒரு சலசலப்பு தெரிஞ்சுது. சுத்தி பார்த்தா பிளாக் டிப் ஷார்க் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வகையான சுறாமீன் அவரை நெருங்கி வர ஆரம்பிச்சது. அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஏற்கனவே அவர் ரொம்ப ரொம்ப சோர்ந்து போயிருந்தார். அதனால எந்த ஒரு பதில் தாக்குதலும் பண்ணாம ரொம்ப அமைதியா நடப்பது நடக்கட்டும் அப்படின்னு இருந்தாராம். அவர்கிட்ட நெருங்கி வந்த அந்த சுறாமீன் அவரை சுத்தி ரெண்டு மூணு வட்டம் அடிக்க ஆரம்பிச்சது. அதன் பிறகு தன்னுடைய வாளால் அவர் உடம்ப ஒரு தட்டு தட்டி விட்டுட்டு அவரிடமிருந்து விலகி போக ஆரம்பிச்சுதான் அந்த சுறாமீன். பொதுவா இந்த வகை சுறாமீன்கள் மனிதர்களை அட்டாக் பண்ணாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சில நேரங்கள்ல அவை அட்டாக் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு ஏதோ அவருக்கு நல்ல நேரம், அந்த சுறாமீன் அவரை எதுவும் செய்யல. ஆனா பகலெல்லாம் வெயில்ல இருந்ததுனால தண்ணீர் தாகம் பயங்கரமா எடுக்க ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாம தன்னுடைய படகு கிட்ட நெருங்கி வரும்போது ஹெல்ப் ஹெல்ப் அப்படின்னு கத்தி கத்தியே அவருடைய தொண்டை வறண்டு போயிருச்சு. இன்னும் சில நிமிடங்கள் நம்மளுக்கு தண்ணீர் கிடைக்கல அப்படின்னா தாகத்திலே நம்ம இறந்து போயிருவோம் அப்படின்ற நிலை அவருக்கு தோண ஆரம்பிச்சது. அதுவும் உண்மைதான். ஆனா அப்பதான் ஒரு அதிசயம் நடந்தது. திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சது. அந்த மழை துளிகள் அவருடைய தொண்டையை நனைத்தது. அவருக்கு தேவையான தண்ணி கிடைச்சது.
சுறாமீன் கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு, நம்மளுடைய தண்ணீர் தாகமும் அடங்கிருச்சு, அடுத்து ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட இருந்தார். ஆனா அதற்குள்ள இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. பகல்லையே இவருடைய நண்பர்களுக்கு இவர் அடையாளம் தெரியல, இதுல அவங்க எங்க இருட்டுல கண்டுபிடிக்கிறது, அவ்வளவுதான், நம்மளை கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்லாம் அவர் நம்பிக்கை இழக்கல. இன்னைக்கு ஒரு நாள், இந்த ஒரு இரவை மட்டும் நம்ம எப்படியாவது தாண்டிட்டோம் அப்படின்னா நாளை காலையில விடிஞ்சதும் நம்முடைய நண்பர்கள் நம்மளை காப்பாத்திடுவாங்க, நம்ம படகு திரும்ப வரும் அப்படின்னு நம்பிக்கையோட இருந்தார். அதிகாலை விடிய ஆரம்பிச்சது. காலையில ஒரு ஏழு மணி இருக்கும். அப்போ இந்தோனேஷியாவினுடைய கடலோர காவல் படை இவரை தேடி வர ஆரம்பிச்சாங்க. இவர் மறுபடியும் ஹெல்ப் ஹெல்ப் அப்படின்னு அந்த படகு முன்னாடி தன்னுடைய கைகளை உயர்த்தி அசைக்க ஆரம்பிச்சாரு. ஒரு வழியா அந்த போலீஸ் இவங்களை பார்த்துட்டாங்க. இவர் கடல்ல விழுந்து இருபத்தெட்டு மணி நேரம் கழிச்சு அவரை மீட்டெடுத்தாங்க. உடனடியா அவருக்கு முதலுதவி அளிக்கப்பட்டுச்சு. அவருடைய உடல் எடை கிட்டத்தட்ட ஏழு கிலோக்கு மேல குறைஞ்சிருந்ததுதான். தோலெல்லாம் வறண்டு போயிருந்தது. இருந்தாலும் உடனடியா முதலுதவி செஞ்சு அவரை காப்பாத்திட்டாங்க. இருபத்தெட்டு மணி நேரம் நான் எப்படி இந்த கடல்ல இருந்தேன், எனக்கு என்னென்ன சிக்கல்கள் ஏற்பட்டுச்சு, அதையெல்லாம் எப்படி சமாளிச்சேன் அப்படின்னு தன்னுடைய மொத்த அனுபவத்தை அலோன் அப்படின்ற இந்த புத்தகத்துல எழுதியிருக்கிறாரு. இறுதியா அவர் சொல்ல வரக்கூடியது என்ன அப்படின்னா, நான் நடுக்கடல்ல இருபத்தெட்டு மணி நேரம் தத்தளிச்சுக்கிட்டு இருந்தேன். அதே போலதான் நிறைய பேர் வாழ்க்கைன்ற கடல்ல நிலத்துல தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்படி சமாளிக்கிறது, நம்மளை யாராவது காப்பாத்த வரமாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பா எனக்கு நடந்தது போல அதிசயங்களும் அற்புதங்களும் உங்களுக்கும் நடக்கும். ஆனா நான் இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவேன், என்னால இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும் அப்படின்னு நான் முழுசா நம்பினேன். நீங்களும் அதே போல முழுசா நம்புங்க. உங்களால அதுல இருந்து மீண்டு வர முடியும், நான் இந்த பிரச்சனைகளை சமாளிச்சிருவேன் அப்படின்னு முழுசா நம்பிக்கிட்டே இருங்க. அந்த நம்பிக்கையை உங்களை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட எட்நூறு மீட்டர் தூரத்துல என்னுடைய நண்பர்களுடைய படகு இருந்தும் அவங்க என்ன கண்டுபிடிக்கல. இந்த மாதிரி சில நேரங்கள்ல உங்களுடைய மொத்த நம்பிக்கையும் குலைக்கக்கூடிய வகையில சில விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனா அப்பவும் அதிசயங்களும் அற்புதங்களும் எனக்கு நடக்கும் அப்படின்னு நம்புங்க. சுறாமீன் என்னை கடிக்காம விட்டது, மழை பெஞ்சு என்னுடைய தாகத்தை தீர்த்தது அப்படின்னு சின்ன சின்ன சந்தோஷங்களை அனுபவிக்க கத்துக்கோங்க. இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களாலையும் உங்க பிரச்சனைகள்ல இருந்து கூடிய சீக்கிரம் வெளிவர முடியும் அப்படின்னு சொல்றாரு இந்த புத்தகத்தோட ஆசிரியர். அவர் சொன்னது போல இன்னைக்கு நீங்க ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிருக்கலாம், தத்தளிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா என்னைக்குமே நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. என்னால இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியும், இது எனக்கு ஒரு சவால், கூடிய சீக்கிரம் நான் அதுல இருந்து மீண்டு வருவேன் அப்படின்னு நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணுங்க. அந்த நம்பிக்கையே உங்களை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகும். இது போல எல்லா நாளும் நீங்க அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனோட, அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோடய இருக்க நம்ம ENNUVATHELLAM UYARVU சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.